வணக்கம். எல்லாரும் என்கிட்ட கேட்குறது என்ன தெரியுமா? Manifesting money. Manifesting money எல்லாம் மேனிஃபெஸ்ட் லா ஆஃப் அட்ராக்ஷன் மாதிரி தான். ஆனால் இது நம்ம வந்து முத்திரைகள் மூலமாகவும் அஃபர்மேஷன் மூலமாகவும் இன்றைக்கி திருப்பியும் செய்ய போகிறோம். லக்ஷ்மி முத்ரா பார்க்கலாம். சுண்டு விரலுக்கு நடுவில் கட்டை விரலை விடுறோம். அதுக்கு மேலே மோதிர விரலால் முடிக்கிறோம். இதை கிராஸ் பண்ணி சிசர்ஸ் மாதிரி கிராஸ் பண்ணிக்கிறோம். நடுவிரல் முன்னாடியும் இண்டெக்ஸ் ஃபிங்கர் பின்னாடியும் போகுது. பார்த்தா ஒரு சிசர்ஸ் மாதிரி தெரியுது இல்லையா? இப்போ வந்து இதை கிராஸ் பண்ணிக்கிறோம், அவ்வளோதான். இப்போ என்ன சொல்ல போகிறோம்? காலையில் எழுந்த உடனே இந்த முத்ராவை செஞ்சு வாழ்க்கையில் எல்லா வளனும் நலனும் என்னை நோக்கி வருகின்றன. முத்திரை பார்த்துட்டிங்க இல்லையா? வாழ்க்கையில் எல்லா வளனும் நலனும் என்னை நோக்கி வருகின்றன. பிரபஞ்ச சக்தி எனக்கு அளப்பரியாத செல்வத்தை அள்ளி அள்ளி வழங்குகிறது. இதற்கு நான் மிக்க நன்றியுடையவளாக இருக்கிறேன். இந்த பிரபஞ்சம் என்னை தேர்ந்தெடுத்து என்னை நான் ஒரு வளத்தை ஈர்க்கும் ஆகர்ஷிக்கும் ஒரு காந்தமாக மாறிவிட்டேன். இந்த காந்த சக்தியை நமக்கு தர்றது இந்த லக்ஷ்மி முத்திரை தான். மனப்பூர்வமாக நம்புங்க. நம்பிட்டு இந்த முத்திரையை வைங்க. கண்ணை மூடி நான் விடுற ஒவ்வொரு மூச்சும் எனக்கு அமைதியையும் தெய்வீக அருளையும் அள்ளி அள்ளி வழங்குகிறது. பணம்னா வெறும் பொருள் ஒன்றியும் இல்லை, செல்வ வளம், மன அமைதி, அது கூட நடக்கிற அற்புதங்கள் எல்லாம் சேர்ந்தது தான். வெறும் பணம் ஒண்டி இருந்தால் மனசில் நிம்மதி வேணும் இல்லையா? ஸோ நம்ம எல்லாத்தையும் நம்ம நோக்கி ஆகர்ஷிக்க உதவுற இந்த முத்ரா பேர் லக்ஷ்மி முத்ரா. தெரியுதா எப்படி வைக்கணும்னு? இதை செஞ்சு பலனடையணும். எனக்கு அதுக்கப்புறம் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நான் செஞ்சேன், எனக்கு வளம் வந்தது, என்னுடைய கனவுகள் நிறைவேறியது அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் போடணும். திருப்பி வந்து இந்த முத்திரையை பார்த்து செஞ்சு பார்த்து இதை நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் போடணும். ஓகேவா? சிசர்ஸ் மாதிரி வைக்கிறோம், இதை எப்படி வைக்கிறோம்? இண்டெக்ஸ் ஃபிங்கர் வந்து ஆட்காட்டு விரல் பின்னாடி, நடு விரல் முன்னாடி வருது. இந்த விரல் வந்து இப்படி தான் போயிருக்கு. இப்படி கிராஸ் பண்ணி வச்சுக்கிட்டால் நம்ம வந்து கேட்கறது கிடைக்கும். Okay, bye bye.